வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இந்த வீடியோவில் மிக முக்கிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, கடற்படையிலேருந்து தான் அறிவிப்பு வெளியாகிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தே நேரடியாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்தியன் நேவி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக ஆயிரத்தி தொண்ணூற்றேழு வேக்கன்சி இருக்குது. குரூப் பி மற்றும் குரூப் சி பதவிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இந்த வேலைக்கு ஆல் ஓவர் இந்தியாவிலையுமே போஸ்டிங் லொக்கேஷன் இருக்குது. இந்த வேலைக்காக ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ ஏஜ் லிமிட்டு, என்ன சம்பளம், அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, லாஸ்ட் டேட் எப்போ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் ப்ரீஃப்லியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் வாங்க. டோட்டலாக ஆயிரத்தி தொண்ணூற்றேழு குரூப் பி மற்றும் குரூப் சி போஸ்டிங் இருக்குது. அதை கேட்டகரி வைஸாக போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் ஸ்டாஃப் நர்ஸுக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் சார்ஜ்மேனுக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் அமுனேஷன் ஒர்க் ஷாப்க்கு யூஆரில் நாலு வேக்கன்சியும், எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும், எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும், ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக எட்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெக்கானிக்கு யூஆரில் இருபத்தொரு வேக்கன்சியும், எஸ்சியில் அஞ்சு வேக்கன்சியும், எஸ்டியில் மூணு வேக்கன்சியும், ஓபிசியில் பதினாறு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் நாலு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் அமுனேஷன் அண்டு எக்ஸ்ப்ளோசிவ்க்கு யூஆரில் இருபத்தி மூணு வேக்கன்சியும், எஸ்சியில் மூணு வேக்கன்சியும், எஸ்டியில் அஞ்சு வேக்கன்சியும், ஓபிசியில் எட்டு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் பதினாலு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஐம்பத்தி மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் பத்து வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஓபிசியில் நாலு வேக்கன்சியும், டோட்டலாக பதினாலு வேக்கன்சியும். ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ரெண்டு வேக்கன்சியும், எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும், ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேனுக்கு டோட்டலாக பத்தொம்போது வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கிரியோவில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஸ்சிக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஸ் ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான். சார்ஜ்மேன் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கிரியோவுக்கு டோட்டலாக அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் வெப்பன் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும், டோட்டலாக சார்ஜ்மேன் மேன் பவர் எலக்ட்ரானிக்ஸ்க்கு அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும் ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக சார்ஜ்மேன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெக்கானிக்கலில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு நாலு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெக்கானிக்கலில் டோட்டலாக பதினோரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் ஹீட் இன்ஜினில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டுக்கு யூஆரில் மூணு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும் ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியை அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக சார்ஜ்மேன் ஹீட் இன்ஜினுக்கு ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெக்கானிக்கல் சிஸ்டமில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும் ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக சார்ஜ்மேன் மெக்கானிக்கல் சிஸ்டமில் நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெட்டலுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு அஞ்சு வேக்கன்சியும் எஸ்சியில் மூணு வேக்கன்சியும் எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசியில் ரெண்டு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ரெண்டு வேக்கன்சியும் டோட்டலாக பதிமூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு மூணு வேக்கன்சியையும் ஓபிசியில் மூணு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக ஏழு வேக்கன்சியும் சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான். சார்ஜ்மேன் மெட்டலுக்கு டோட்டலாக இருபத்தொரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் ஷிப் பில்டிங்க்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ரெண்டு வேக்கன்சியும் எஸ்சியில் ரெண்டு வேக்கன்சியும் ஓபிசியில் ரெண்டு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ரெண்டு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக எட்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆருக்கு ரெண்டு வேக்கன்சியும் ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் ஷிப் பில்டிங்க்கு டோட்டலாக பதினோரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மில் வெயிட்டுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மில் ரைட்டுக்கு டோட்டலாக அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க.
சார்ஜ்மேன் ஆக்சிலரிக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான். மொத்தமாக சார்ஜ்மேன் ஆக்சிலரிக்கு மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் ஆர்இஎஃப் அண்ட் ஏசிக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசியில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக சார்ஜ்மேன் ஆர்இஎஃப் அண்ட் ஏசிக்கு நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெக்கட்ரானிக்ஸ்க்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் மட்டும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான். சார்ஜ்மேன் சிவில் ஒர்க்ஸுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்ட்லேருந்து யூஆரில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் மூணு ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் மெஷினில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் பிளானிங் ப்ரொடக்ஷன் அண்ட் கண்ட்ரோலில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எஸ்டியில் மூணு வேக்கன்சியும் ஓபிசியில் ரெண்டு வேக்கன்சியும் டோட்டலாக பன்னெண்டு வேக்கன்சியும் ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சி, டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. சார்ஜ்மேன் பிளானிங் அண்ட் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலில் டோட்டலாக பதிமூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஆர்டிஸ்ட் ப்ரொடெக்ஷரை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக அசிஸ்டன்ட் ஆர்டிஸ்ட் ப்ரொடியூசருக்கு ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சியும் ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. நைகோபர் கமாண்டுக்கு யூஆரில் ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஃபார்மசிஸ்ட்டுக்கு மொத்தமாக ஆறு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஹமீர் அமனில் வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாகவே ஒரே ஒரு வேக்கன்சி தான். ஸ்டோர் சூப்பர்டென்ட்டுக்கு மொத்தமாக எட்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபயர் இன்ஜின் டிரைவருக்கு யூஆரில் ஒம்பது வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் ஓபிசியில் மூணு வேக்கன்சியும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக ஃபயர் இன்ஜின் டிரைவருக்கு பதினாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபயர்மேனுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் இருபத்தொம்போது வேக்கன்சியும், எஸ்சியில் பதினோரு வேக்கன்சியும், எஸ்டியில் அஞ்சு வேக்கன்சியும், ஓபிசியில் பதிமூணு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஆறு வேக்கன்சியும், டோட்டலாக அறுபத்தி நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. நைகோபர் கமாண்டுக்கு யூஆரில் பன்னெண்டு வேக்கன்சியும், எஸ்சியில் மூணு வேக்கன்சியும், எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும், ஓபிசியில் அஞ்சு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ரெண்டு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக இருபத்தி மூணு வேக்கன்சி. மொத்தமாக ஃபயர்மேனுக்குன்ட்டு தொண்ணூறு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஸ்டோர் கீப்பருக்கு மொத்தமாக யூஆரில் எழுபத்தி ரெண்டு வேக்கன்சியும், எஸ்சியில் இருபத்தாறு வேக்கன்சியும், எஸ்டியில் பதிமூணு வேக்கன்சியும், ஓபிசியில் நாற்பத்தேழு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் பதினெட்டு வேக்கன்சியும், மொத்தமாக ஸ்டோர் கீப்பருக்கு நூற்றி எழுபத்தாறு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. சிவிலியன் மோட்டார் டிரைவர் ஆர்டினரி கிரேடுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் பதினஞ்சு வேக்கன்சியும், எஸ்சியில் நாலு வேக்கன்சியும், எஸ்டியில் ரெண்டு வேக்கன்சியும், ஓபிசியில் எட்டு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் மூணு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் முப்பத்தொரு வேக்கன்சியும், எஸ்சியில் பதினெட்டு வேக்கன்சியும், எஸ்டியில் ஏழு வேக்கன்சியும், ஓபிசியில் பதிமூணு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக எழுபத்தாறு வேக்கன்சியும், சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரே ஒரு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஒரே ஒரு வேக்கன்சியும், டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. நைகோபர் கமாண்டுக்கு யூஆரில் நாலு வேக்கன்சியும், எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும், எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சிவிலியன் மோட்டார் டிரைவருக்கு மொத்தமாக நூற்றி பதினேழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ட்ரேட்மேன்ஸ் மேட்டுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் எண்பத்தொரு வேக்கன்சியும், எஸ்சியில் முப்பத்தொரு வேக்கன்சியும், எஸ்டியில் பதினாறு வேக்கன்சியும், ஓபிசியில் நாற்பத்தெட்டு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் பதினெட்டு வேக்கன்சியும், டோட்டலாக நூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஏழு வேக்கன்சியும், எஸ்சியில் எட்டு வேக்கன்சியும், எஸ்டியில் ஒரு வேக்கன்சியும், ஓபிசிக்கு ரெண்டு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஒரே ஒரு வேக்கன்சியும், டோட்டலாக பதிமூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ட்ரேட்ஸ்மேனுக்கு மேட்டுக்கு மொத்தமாகவே இரநூத்தி ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபீஸ்ட் கண்ட்ரோல் ஒர்க்கருக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் இருபத்தொரு வேக்கன்சி யூஆர்லையும், ஏழு வேக்கன்சி எஸ்டிலையும், எஸ் எஸ்சிக்கு ஏழு வேக்கன்சியும், எஸ்டியில் ரெண்டு வேக்கன்சியும், ஓபிசியில் பன்னெண்டு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் நாலு வேக்கன்சியும், டோட்டலாக நாற்பத்தி ஆறு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக ஒரே ஒரு வேக்கன்சி தான். நைகோபர் கமாண்டுக்கு யூஆரில் ரெண்டு வேக்கன்சியும், எஸ்சியில் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஓபிசியில் ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இடபிள்யூஎஸில் ஒரே வேக்கன்சி. டோட்டலாக ஆறு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபீஸ்ட் கண்ட்ரோல் ஒர்க்கருக்கு டோட்டலாக ஐம்பத்தி மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. வந்தாரியில் ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டுக்கு யூஆரில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரு வேக்கன்சி தான். லேடி ஹெல்த் விசிட்டருக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரே ஒரு வேக்கன்சி தான். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் பதினோரு வேக்கன்சியும், எஸ்சியில் ஆறு வேக்கன்சியும், எஸ்டியில் மூணு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ரெண்டு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக இருபத்தி ரெண்டு வேக்கன்சி. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஐம்பத்தி நாலு வேக்கன்சியும், எஸ்சியில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சியும், ஓபிசியில் ஒன்பது வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஏழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக எழுபத்தி ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு மொத்தமாக தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியலுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சியும், எஸ்சியில் பன்னெண்டு வேக்கன்சியும், எஸ்டியில் அஞ்சு வேக்கன்சியும், ஓபிசியில் பதினெட்டு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸில் ஏழு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக எழுபத்தி நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சியும், எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும், ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும், டோட்டலாக நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. நைகோபர் கமாண்டுக்கு யூஆரில் மட்டும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக மல்டி டாக்கி டாஸ்கிங் ஸ்டாஃபு நான் இண்டஸ்ட்ரியலுக்கு எண்பத்தி ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியல் ட்ரெஸ்ஸருக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும், சவுத்தர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ஒரு வேக்கன்சியும், டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியலுக்கு வெஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சியும், எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியலுக்கு ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஓபிசியில் ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ஆறு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியல் பாபரில் ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டில் யூஆரில் மூணு வேக்கன்சியும், ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும், டோட்டலாக நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டிராஃப்ட்மேன் கன்ஸ்ட்ரக்ஷனில் டோட்டலாக யூஆரில் ஒரு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் மொத்தமாக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃப் நர்ஸுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், சார்ஜ்மேன் நாவல் ஏவியேஷனுக்கு மினிமம் பதினெட்டு இருக்கணும், மேக்ஸிமம் முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களும், அமுனேஷன் ஒர்க் ஷாப்புக்கு மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கவங்களும், சார்ஜ்மேன் அமுனேஷன் அண்டு எக்ஸ்ப்ளோசிவ்க்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களும், Chargeman electrical, electronics, weapon electronics, instrument, mechanical, heat engine, mechanical system, metal, ship building, millwright auxiliary இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கவங்களும், Chargeman R E F and A C, mechatronics, civil worker, machine planning, production and control இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கவங்களும், அசிஸ்டன்ட் ஆர்டிஸ்ட் ரீடச்சருக்கு மினிமம் இருபது வயசும் மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயும், ஃபார்மசிஸ்ட்டுக்கு மினிமம் பதினெட்டு வயசும் மேக்ஸிமம் இருபத்தேழு வயசும், கேமராமேனுக்கு மினிமம் இருபது வயசும் மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், ஸ்டோர் சூப்பர்டெண்டுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், ஃபயர் என்ஜின் டிரைவர் ஃபயர்மேனுக்கு மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், Store keeper, civil motor driver, tradesman, pest control worker, பகந்தாரி இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கவங்களும், லேடி ஹெல்த் விசிட்டருக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கவங்களும், டிராஃப்ட்மேன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கவங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃப் நர்ஸுக்கு நர்சிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா ஹிந்தி இல்லைனா லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக மெடிக்கலில் வேலை பார்த்துருக்கணும். சார்ஜ்மேன் நாவல் ஏவியேஷனை பொறுத்த வரைக்கும் சார்ஜ்மேன் நாவல் ஏவியேஷனுக்கு இந்திய விமானப்படை இல்லாட்டி கப்பற்படை அது தொடர்புடைய தொழில்நுட்ப இதில் ஏழு வருஷம் கண்டிப்பாக வேலை பார்த்துருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் எலக்ட்ரிக்கல் இல்லாட்டி மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். மினிமமாக அஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சார்ஜ்மேன் அமுனேஷன் ஒர்க் ஷாப்புக்கு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் இல்லைனா கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அதாவது ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்.
சார்ஜ்மேன் mechanic diploma in electricals or electronics இல்லைனா மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ்டு யூனிவர்சிட்டியில். அப்படி அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சார்ஜ்மேன் அமுனேஷன் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ்க்கு Diploma இன் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ்ட் யூனிவர்சிட்டியில். மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சார்ஜ்மேன் எலக்ட்ரிக்கலுக்கு graduate in science with physical or chemistry இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். அப்படி இல்லைனா Diploma இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் எலக்ட்ரானிக்ஸ்க்கு Degree இன் சயின்ஸு இல்லாட்டி ஃபிசி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா diploma in electronics and communication இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் வெப்பன் எலக்ட்ரானிக்ஸ்க்கு டிகிரி இன் சயின்ஸு ஃபிசிக்ஸு இல்லைனா கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா diploma in electronics communication electronics முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். சார்ஜ்மேன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு degree in science, physics, chemistry இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். அப்படி இல்லைனா diploma in electronics electrical instrumentation முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் மெக்கானிக்கலுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். சார்ஜ்மேன் ஹீட் என்ஜினுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். சார்ஜ்மேன் மெக்கானிக்கல் சிஸ்டத்துக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் மெட்டலுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். சார்ஜ்மேன் ஷிப் பில்டிங்க்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா diploma in mechanical engineering, chemical engineering, dress making authorised யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் மில் ரைட்டுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். சார்ஜ்மேன் ஆக்சிலரிக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா diploma in mechanical automobile engineering முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் ஆர்இஎஃப் அண்ட் ஏசிக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷன் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில்.
சார்ஜ்மேன் மெக்கட்ரானிக்ஸுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் சிவில் ஒர்க்ஸஸ்க்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் மெஷினுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சார்ஜ்மேன் பிளானிங், ப்ரொடக்ஷன் அண்ட் கண்ட்ரோலுக்கு டிகிரியில் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கணும். இல்லைனா கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில் அசிஸ்டன்ட் ஆர்டிஸ்ட் ரீடச்சருக்கு மெட்ரிகுலேஷன் டென்த்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா Diploma மூணு வருஷம் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபார்மசிஸ்ட்டுக்கு டுவெல்த்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி குரூப் எடுத்திருக்கணும். அப்படி இல்லைனா Diploma இன் ஃபார்மசி முடிச்சிருக்கணும். அப்படியும் இல்லைனா Degree இன் ஃபார்மசி பிஃபார்ம் முடிச்சிருக்கணும். கேமராமேனுக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். Diploma இன் சர்டிஃபிகேட் பிரிண்டிங்கில் சர்டிஃபிகேட் இருக்கணும். அஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்டோர் சூப்பர்டென்ட்டுக்கு Degree இன் சயின்ஸு இல்லைனா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். ஃபயர் இன்ஜின் டிரைவருக்கு டுவெல்த்து முடிச்சிருக்கணும். ஹெவி மோட்டார் லைசன்ஸு கண்டிப்பாக இருக்கணும். ஃபயர்மேனுக்கு டுவெல்த்து முடிச்சிருக்கணும். ஃபயர் அண்ட் ஃபைட்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக ஹெவி லைசன்ஸ் இருக்கணும். ஸ்டோர்ஸ் கீப்பருக்கு டென்த்து இல்லைனா ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். சிவிலியன் மோட்டார் டிரைவருக்கு மெட்ரிகுலேஷன் டென்த்து முடிச்சிருக்கணும். Heavy motor vehicle driving licence இருக்கணும். ட்ரேட்ஸ்மேன் மேட்டுக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். ஃபீஸ்ட் கண்ட்ரோல் ஒர்க்கருக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக ஹிந்தி இல்லைனா லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். பந்தாரிக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். ஸ்விம்மிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் குக்கிங்கில். லேடி ஹெல்த் விசிட்டருக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா ITI முடிச்சிருக்கணும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியலுக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் இண்டஸ்ட்ரியல் ட்ரெஸ்ஸருக்கு டென்த்து முடித்து ட்ரெஸ்ஸிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக டென்த்து முடிச்சிருக்கணும். டிராஃப்ட்மேனுக்கு மெக்கானிக்கல் இல்லைனா சிவில் இண்டஸ்ட்ரியலில் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் சர்டிஃபிகேட் இருக்கணும். இந்த வேலைக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசிக்கு மூணு வருஷமும், பிடபிள்யூபிடிஎஸ்க்கு பத்து வருஷமும், பிடபிள்யூபிடிஎஸ்க்கு ஓபிசியில் பதிமூணு வருஷமும், பிடபிள்யூபிடியில் எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க.
இஎஸ்எம்மில் மிலிட்ரி சர்வீஸ்லேருந்து மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், உமன்ஸ், பிடபிள்யூபிடிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லைன்றதையும், அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாகவும் வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அதாவது ஸ்க்ரீனிங் டெஸ்ட் இருக்கும். என்ன சிலபஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும், இருபத்தஞ்சி மார்க்குக்கு. ஜென்ரல் அவேர்னஸில் இருபத்தஞ்சி கொஸ்டின் இருபத்தஞ்சி மார்க்குக்கு இருக்கும். குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் இருபத்தஞ்சி கொஸ்டின் இருபத்தஞ்சி மார்க்குக்கு இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருபத்தஞ்சி கொஸ்டின் இருபத்தஞ்சி மார்க்குக்கு இருக்கும். டோட்டலாக நூறு மார்க்குக்கு இந்த எக்ஸாம் இருக்கும். டைமிங் தொண்ணூறு நிமிஷம் இந்த எக்ஸாம் நடக்கும். குவாலிஃபையிங் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மார்க் எடுக்கணும். ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு முப்பது சதவீதம் மார்க் எடுக்கணும். ஆல் அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் மார்க் எடுக்கணும். அப்போ தான் இந்த எக்ஸாமில் நீங்கள் குவாலிஃபை ஆக முடியும். இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பதினெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான வெப்சைட்டில் போயிட்டு, அதாவது H T T P S double slash W W dot join Indian Navy dot G O V dot in என்ற இணையதளத்தில் போயிட்டு கரெக்டான அப்ளிகேஷனாக செக் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு ஃபார்மை கரெக்டாக ஃபில்அப் பண்ணி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிடுங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் புதிய புதிய தகவலை தெரிந்து கொள்ள நமது வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணலான்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற புதிய அரசு வேலைவாய்ப்புகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.